அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பாத். இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ஹல்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலா பூமியை படைத்த போது அது நடுங்க ஆரம்பித்தது. அல்லாஹ் மலைகளை படைத்து பூமி ஆடாமல் நிலைநிறுத்தினான். மலைகளின் பலத்தை கண்டு வானவர்கள் வியப்புற்று, எங்கள் இறைவனே, நீ படைத்தவற்றுள் இந்த மலைகளை விட பலமானது ஏதும் உண்டா என்று வினவினர். அதற்கு அல்லாஹு தாலா, ஆம், இரும்பு என்றான். இறைவனே, இரும்பை விட பலமானது ஏதேனும் உண்டா என்று மீண்டும் கேட்டார்கள். ஆம், உண்டு, அது நெருப்பு என்று அல்லாஹு தாலா கூறினான்.
போதைகளில் ஒன்று. இங்கே வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே இதுக்கு ரொம்ப.
இந்த நெருப்பை விட பலமானது ஏதேனும் உண்டா என்று கேட்டபோது, ஆம், உண்டு, அது தண்ணீர் என்று கூறினான். இந்த தண்ணீரை விட பலமானது எதுவும் உண்டா என்று கேட்டதற்கு, ஆம், அது காற்று என்று அல்லாஹு தாலா கூறினான். இந்த பலமான காற்றை விட ஏதேனும் பலமானது உண்டா என்று கேட்டபோது, ஆம், உண்டு, அது ஆதமுடைய மகன் தனது இடது கைக்கு தெரியாமல் வலது கையால் கொடுக்கும் தர்மமாகும் என்று அல்லாஹு தாலா கூறியதாக முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பான தனவந்தர்களே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய செல்வங்களை அவனின் பாதைகளில் செலவு செய்யுங்கள். அவ்வாறு நீங்கள் செலவு செய்வதை இரகசியமாக செய்யுங்கள். அதற்காக எந்த ஒரு பிரதி உபகாரத்தையும் மனிதர்களிடம் எதிர்பார்க்க வேண்டாம். நான் உனக்கு இவ்வளவு செலவு செய்திருக்கின்றேன் என்று எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சொல்லி காண்பிக்கவும் வேண்டாம். உங்களிடம் உள்ளதெல்லாம் அல்லாஹ் ஒருவனால் வழங்கப்பட்டவைகள் என்பதை மறக்க வேண்டாம் என்று கூறி, இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் ஏழைகளுக்கு சதக்காக்களும் தர்மங்களும் செய்வோம். இத்துடன் என் சிறிய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.